வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்ம புஜங்காசனம் பார்க்கலாம். அதாவது புஜங்காசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள். முதல்ல இதுக்குண்டான ஒரு விளக்கம் என்பது பார்க்கலாம். புஜங்காசனம் என்பது பெயர் வர காரணம் என்ன அப்படி பார்க்கும்போது, நம்முடைய புஜத்தை உயர்த்தி செய்வதனால இதற்கு புஜங்காசனம் என்று பெயர் வர காரணம்னு சொல்லலாம். அதே போல ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற தோற்றத்தில் இருப்பதனால இதற்கு புஜங்காசனம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள், இந்த போஸ்டர்ல செய்யும் பொழுது நம்ம பேக்வேர்ட்ல இப்படி போகும் பொழுது இந்த பகுதி வந்து விரிவடையும். அப்போ வந்து ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. பின் ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது, நம்முடைய முன்புறம் என்பது விரியப்படுகிறது. அப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நுரையீரலுக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. வயிறு பகுதி என்பது அழுத்துவதனால நம்ம இது வந்து வயிறு புறம் படுத்துக்கொண்டு செய்யக்கூடிய ஆசனம். அப்போ வயிறு பகுதியை அழுத்துவதனால உங்களுக்கு சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. அதே போல யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். உடல் பருமன் குறைகின்ற ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. நம்முடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். முதுகுவலிக்கும் ஒரு முக்கியமான ஒரு போஸ்டரா நம்ம பார்க்கலாம். இது நம்ம செய்வதற்கு முன்பாக உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். உணவு எடுத்த பிறகு இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் வயிற்றுல யோகாசனம் செய்வது என்பது நல்லது. உங்களால முடியாத பட்சத்துல இந்த கோட்பாடு என்பது பயன்படுத்தலாம். இப்போ நம்ம அதற்குண்டான ஆசனாஸ் பார்ப்போம். இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு இந்த கையை இங்க கொண்டு வரோம், ரைட்டு கொண்டு வரோம், லெஃப்ட் கொண்டு வரோம். இப்போ ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு 10 எண்ணிக்கை இந்த அளவு போதும். இந்த ஸ்தானம் போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். ஒரு 10 எண்ணிக்கை போதும். இப்போ ஆசனத்துக்கு வரலாம். இப்போ எதுவும் இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த கையை கொண்டு வரும், ரைட் ஹேண்டை கொண்டு வரும், அதன் பிறகு லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வரும். கால்கள் இரண்டும் ஒன்றாக இணையணும். உங்களோட எல்போ வந்து இப்படி சேர்ந்து இருக்கணும். இந்த அளவு போதும். இதுல உயர்த்தும் பொழுது இந்த இடம் நல்ல அழுத்தம் தெரியும். அப்போ உங்களுடைய முதுகு வலிக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆசனமா பார்க்கலாம். இந்த அளவெல்லாம் உயர்த்த வேண்டாம், இந்த அளவு போதும். வயிறு பகுதி நல்ல அழுத்தம், அப்போ தொந்தி நல்லா குறையும். கொழுப்பு பகுதி நன்றாக குறையப்படுகிறது. கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு நல்லது. ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய போஸ்டர். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இதே நிலையில இருக்கலாம். சாதாரண மூச்சு. இப்போ ஸ்லோவா டவுன் பண்றோம். இப்போ லெஃப்ட் ஹேண்டை ரிலீஸ் பண்ணும்.
இப்போ இரண்டாவது சுற்று.
இந்த ஆசனம் வந்து ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்தால் போதுமான ஒன்று. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யுங்க. சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது இது. அதே போல யூட்ரஸ்க்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பிசிஓடிக்கு ரொம்ப நல்லது. உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு ஆசனம். நன்றி, வணக்கம்.